ஓம் சாந்தி. 15-12-2025 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போது ஆன்மீக தந்தையின் மூலம் ஆன்மீக ட்ரில் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயிற்சியின் மூலம் நீங்கள் முக்தி தாமம், அதாவது சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். பாபா என்ன சொல்கிறாங்க, நமக்கு ஆன்மீக ட்ரில் கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம எல்லாருமே அசரீரி ஆத்மாக்கள். இந்த உலக நாடக சக்கரத்தில் சரீரம் ஏற்று நடித்தோம். இப்போ நம்முடைய நடிப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீடு திரும்பி போகணும். அசரீரியாக வந்தோம், அசரீரியாகி மீண்டும் செல்ல வேண்டும். ஆக அசரீரி ஆவதற்கான பயிற்சி பாபா நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. தன்னை யாருன்னு உணர்வதற்கான பயிற்சி கற்றுக் கொடுக்குறாரு. இப்போ அந்த பயிற்சி மூலமாக நம்ம என்ன பண்ணிவிடுவோம், நம்முடைய சாந்தி தாமமாகிய வீட்டுக்கு நம்ம போயிடுவோம். தன்னை யாருன்னு உணர்ந்து தன்னுடைய வீடு, தன்னுடைய தந்தை அனைவற்றையும் நினைவு செய்வதற்கான பயிற்சி இப்போ நமக்கு இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க. பாபா குழந்தைகளை முயற்சி செய்ய வைத்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் குழந்தைகள் எந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்புடன் இருக்க வேண்டும்? பதில் சொல்கிறாரு, பழைய உலகத்திற்கு தீ வைக்கப்படும் முன்பாக தயாராக வேண்டும். தன்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையின் நினைவிலிருந்து பாபாவிடமிருந்து முழுமையாக ஆஸ்தியை அடைவதில் மிகவும் கண்டிப்புடன் இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் கண்டிப்பாக இருக்கணும்? தன்னை ஆத்மான்னு புரிந்து தந்தையை நினைவு செய்யணும். அவரிடமிருந்து முழு ஆஸ்தி அடையிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். தேர்ச்சி பெறாமல் இருந்துவிடக்கூடாது. எப்படி அந்த மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் வருத்தப்படுகிறார்கள், நம்முடைய இந்த ஆண்டே வீணாகிவிட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. படிக்கவில்லை என்றால் என்னவாயிடப்போகுது அப்படின்னும் சில பேர் நினைக்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் மிகவும் கண்டிப்போடு இருக்கணும். மிகவும் நேரமாகிவிட்டது என்று டீச்சர் சொல்லிவிடக்கூடாது. காலம் தாமதமாயிடுச்சு, டூ லேட் அப்படின்னு டீச்சர் சொல்லிடக்கூடாது. அதனால் நேரம் இருக்கும்போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தந்தையை நினைவு செய்யுங்க. ஏன்னா பழைய உலகம் என்பது முற்றிலும் அழிந்துவிடும். அதற்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா முழுமையான நல்ல முறையில் படிங்க, தந்தையை நினைவு செய்யுங்க, தந்தையிடமிருந்து முழுமையாக ஆஸ்தி எடுத்துக்கோங்க. கடைசியாக வருத்தப்பட வேண்டிய நிலைக்கு ஆளாயிடாதீங்கன்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக பாடசாலையில் டைரக்ஷன் கொடுக்குறார், அல்லது குழந்தைங்களுக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்குறார் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி டீச்சர் வழியும் சொல்லுவாங்க, பயிற்சியும் கற்றுக் கொடுப்பாங்க. அதே போல் தான் இங்கே கூட ஆன்மீக தந்தை கூட குழந்தைகளை வழி நடத்துகிறாரு.
என்ன கூறுகின்றார்? மன்மனாபவ அப்படின்னு சொல்கிறார். எப்படி அந்த ஆசிரியர்கள் அட்டென்ஷன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே போல் இங்கேயும் கூட குழந்தைங்களுக்கு பாபா மன்மனாபவ அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு அர்த்தம் ஒவ்வொருவரும் தங்கள் மீது கருணை காட்டுங்க, அதுக்கு அர்த்தம். அதாவது தந்தையை நினைவு செய்யுங்க, தந்தையின் நினைவின் மூலமாக தான் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்னு அர்த்தம். அதனால் பாபா சொல்கிறாரு, இங்கே ஒவ்வொருவரும் தன் மேலே கருணை காட்டுவது போல் அப்படின்னு சொல்கிறார். குழந்தைகளே என்னை மட்டும் நினைவு செய்யுங்க, அதுதான் மன்மனாபவ. அசரீரி ஆயிடுங்க. ஏன்னா நீங்கள் அசரீரியாக வந்தீங்க, அசரீரியாகி தான் போகணும். இந்த பயிற்சி, இந்த ஒரு ஆன்மீக பயிற்சியை தான் ஆத்மாக்களுக்கு ஆன்மீக தந்தை கற்றுக் கொடுக்கின்றார். ஏன்னா அவர் தான் பரம டீச்சர். நீங்கள் இப்போ பாபாவுடைய துணை ஆசிரியர்களாக இருக்கிறீங்க. பாபா பரம ஆசிரியர், நீங்கள் அவருடைய உதவி ஆசிரியர்கள். ஏன்னா நீங்களும் கூட எல்லாருக்கும் என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? தன்னை ஆத்மான்னு புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்கன்ற ஒரு செய்தியை தானே கொடுக்குறீங்க. ஆகையினால நீங்களும் கூட என்னுடைய துணை ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்களாக ஆகிறீங்க. நீங்களும் மற்றவர்களை ஆத்மா அபிமானி ஆகுங்கன்னு தானே சொல்லி கொடுக்குறீங்க. மன்மனா பவ என்பதின் அர்த்தம் கூட இதுதான். குழந்தைகளின் நன்மைக்காக தான் பாபா என்ன பண்ணுறாரு, டைரக்ஷன் கொடுத்துட்ருக்காரு. அவர் யாரிடமும் கற்றுக்கிறது கிடையாது. மற்ற ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைப்பாங்க. ஆனால் இங்கே சிவபாபா யாருக்கிட்டையும் எந்த பள்ளியிலையும் போய் எந்த டீச்சர்கிட்டையும் கற்றுக்கிட்டு வரல. இவர் கற்றுக் கொடுக்க மட்டுமே செய்கின்றார். அவர் யாருக்கிட்டையும் கற்றுக்கிட்டு வந்து சொல்கிறது கிடையாது. நான் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு ஆன்மீக பயிற்சி கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அவரிடத்தில் பயிற்சி கற்றுக் கொடுக்கும் நடிப்பு நாடகத்தின் திட்டப்படி அது நிரம்பியிருக்கு. அவர்கிட்ட சேவையும் நிரம்பியிருக்கு. அதை அவருடைய டைம் கால் நாடகப்படி எப்போ வரணுமோ அதை குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு. நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக இப்பொழுது ஆக வேண்டும். இது ரொம்ப சகஜமான வழிமுறை. புத்தியில் ஏணிப்படியினுடைய ஞானம் இருக்கு இல்லையா? எவ்வாறு 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புத்தியில் புரியுது இல்லையா அப்படின்னு சொல்கிறார். ஆக நீங்கள் 84 பிறவி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ என்ன ஆகணும், வீடு திரும்பி போகணும்ல அப்படின்றத நினைவு ஏற்படுத்துகிறார். இப்படி வேறு யாரும் தங்களுடைய சிஷ்யர்களையோ மாணவர்களையோ சொல்ல முடியாது. ஆன்மீக குழந்தைகளே இப்போ வீடு திரும்பி செல்ல வேண்டும் அப்படி யாராவது இங்கே சொல்லி தராங்களா, சொல்கிறாங்களா? ஏன்னா ஆன்மீக அப்பாவை தவிர வேறு யாரும் இந்த விஷயத்தை சொல்லவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. இப்போ நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ நாம் வீடு திரும்பி போகணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க.
பாபா சொல்கிறாங்க, அடுத்து முக்கியமான விஷயமே சதோப்பிரதான பூஜிக்கத்தக்க தேவதையாக ஆவது. இப்போது நீங்கள் தேவதைகள் இல்லை அல்லவா? இப்போ நீங்கள் அதற்கான முயற்சி தான் செஞ்சிட்ருக்கீங்க. பிராமணர்களாகிய உங்களுக்கு இப்பொழுது புரிதல் வந்துருச்சு. பிராமணர்கள் தான் பாபாவிடம் வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அதனால் உள்ளுக்குள்ளே அந்த குஷியும் உண்டாகிறது. இந்த படிப்பு கூட நன்றாக இருக்குது. இது பகவானுடைய மகா வாக்கியம். ஆனால் இதில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிருஷ்ணருடைய பெயரை போட்டுட்டாங்க. இந்த பயிற்சி ஆன்மீக ட்ரில் கிருஷ்ணர் ஒரு பொழுதும் ஆத்மாக்களுக்கு கற்பிப்பது கிடையாது. இந்த பயிற்சியை பாபா தான் கற்றுக் கொடுக்குறார். கிருஷ்ணருடைய ஆத்மா விதவிதமான பேர் ரூபத்தை தாரணை செய்து கடைசி பிறவியில் தமோ பிரதானமாக இருக்குது. இப்போ அந்த ஆத்மா எப்படி உங்களுக்கு வந்து ஆன்மீக பயிற்சி கற்றுக் கொடுக்கும்? தன்னை ஆத்மான்னு உணருங்க, தந்தையை நினைவு செய்யுங்கன்னு அது எப்படி சொல்லிக் கொடுக்கும்? அந்த ஆத்மாவே பாபா கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கு. பாபா தான் கற்றுக் கொடுக்குறாரு. மற்ற அனைவரும் யாரிடமிருந்தாவது கண்டிப்பாக கற்பார்கள். ஆனால் பாபா யாரிடமும் எதுவும் கற்றுக்குவது கிடையாது. குழந்தைங்களுக்கு தான் அவர் கற்பிக்கிறார். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் 84 பிறவிகள் எடுத்து தூய்மையற்றவர்களாக ஆயிட்டீங்க. இப்போ மீண்டும் தூய்மையாகணும். அதற்கு தான் பாபா சொல்கிறாரு, ஆன்மீக தந்தையை நினைவு செய்யுங்க. ஏன்னா தந்தையின் நினைவின் மூலமாக தான் ஆத்மா தூய்மையாகும். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. நீங்கள்லாம் ராஜ ரிஷிகள், எங்கே வேணாலும் சுற்றலாம், உங்களுக்கு எந்த பந்தனமும் இல்லை. எல்லையற்ற தந்தையே சேவைக்காக வந்திருக்காரு. இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. தந்தை குழந்தைகளிடத்தில் படிப்பிப்பதற்கான கட்டணத்தை எப்படி வாங்குவார்? நீங்கள்லாம் என்னுடைய குழந்தைங்க, நான் உங்களுக்கு வந்து அப்பா. அதே போல் உங்களுக்கு நான் பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட எப்படி ஃபீஸ் வாங்குவேன்? நான் உங்கள்கிட்ட எந்த கட்டணமும் வாங்குறதில்ல. ஆசிரியருக்கு கூட குழந்தை இருந்துச்சுன்னா தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஃபீஸ் வாங்குவாங்களா என்ன? கட்டணம் வாங்க மாட்டார், இலவசமாக தானே சொல்லிக் கொடுப்பார். அதே போல் நானும் கூட உங்களுக்கு இலவசமாக தான் பாடம் கற்பிக்கிறேன். அதை விட்டுட்டு நாமெல்லாம் இவ்வளோ செய்கிறோமே அப்படின்னு எதையாவது நீங்கள் நினைக்காதீங்க. நாம் தான் இவ்வளோ பாபாவுக்கு கொடுக்குறோமே, அது ஒன்றையும் ஃபீஸ் இல்லையா, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு நினைப்பாங்களாம். பாபா சொல்கிறாரு, அது ஒன்றும் நான் கொடுக்கக்கூடிய ஞானத்துக்கு கட்டணம் கிடையாது. நீங்கள் எதையும் கொடுப்பது கிடையாது. நீங்கள் செய்யறது எல்லாமே பதிலாக பல மடங்கு என்கிட்ட நிறைய வாங்குறீங்க, பெறுறீங்க அப்படின்னு சொல்கிறார். மனிதர்களே அஞ்ஞானத்தில் தானம் புண்ணியம் செய்கிறாங்கன்னா அதற்கு பலனாக அடுத்த பிறவியில் பலன் கிடைக்கிது, கொஞ்ச காலத்துக்கான சுகம் கிடைக்கிது. ஆனால் உங்களுக்கு பாபா இங்கே 21 பிறவிகளுக்கு சுகம் கொடுக்குறாரு.
அதனால் அவங்க செய்கிற தான புண்ணியத்தினால அவங்க வந்து இறங்கி ஏணிப்படியில் இறங்கி தான் வந்தாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற தானத்தினால நீங்கள் ஏறும் கலையில் செல்கிறீங்க. கர்மத்தினுடைய பலன் என்று சொல்கிறாங்க இல்லையா, ஆத்மாவுக்கு தான் கர்மத்தினுடைய பலன் கிடைக்கிது. இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு கூட கர்மத்தினுடைய பலன் தான் கிடைச்சிருக்கு. அவங்க அந்த அளவுக்கு விஸ்வத்தினுடைய மகாராஜா மகாராணி ஆயிருக்கிறாங்க. அவங்க சர்வ குணங்கள் நிரம்பியவராக சம்பூர்ண நிர்விகாரி ஆயிருக்காங்கன்னா அந்த ஆஸ்தியெல்லாம் எப்படி கிடைச்சிது? அவங்களுடைய உயர்ந்த கர்மா, முன்பிறவியினுடைய உயர்ந்த கர்மா, விஸ்வத்தினுடைய மாலிக் ஆயிருக்கிறாங்க. எல்லையற்ற தந்தையிடமிருந்து தான் அவங்க எல்லையற்ற பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் பக்தியில் மறைமுகமாக பலன் கிடைக்குது, ஆனால் அல்ப காலமாக தான், அல்ப கால சுகம்தான் அதில் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா நமக்காக வந்து பள்ளியை உருவாக்குறாரு. அது வெளி உலகத்தில் இருக்க பள்ளி வந்து அது அரசாங்கத்தின் உலகாய பள்ளி. அதை விதவிதமாக அரைக்கல்பமாக படித்து வந்தீங்க. இப்போ பாபா 21 பிறவிகளுக்கு அனைத்து துக்கங்களையும் விளக்குவதற்கான பாடம் வந்து இப்போ கற்பிக்கிறார். ஆகையினால இந்த பாடத்து மேலே கவனம் கொடுக்கணும், அலட்சியம் இருக்கக்கூடாது. நீங்களா ராஜ ரிஷி, பாபா இன்னைக்கு ராஜரிஷி ராஜரிஷின்னு நம்மளை வந்து சொல்கிறாரு. ராஜ என்றாலே அதிகாரிகள், சுயத்துக்கு கர்மேந்திரியங்களுக்கு மனம் புத்தி சன்ஸ்காரத்துக்கு அதிகாரிகள். மற்றும் ரிஷி என்றாலே யார்? எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு, தபஸ்விகள், தூய்மையை குறிக்கக்கூடியது. ரிஷி என்றாலே தூய்மையானவர்கள், வைராகியமுடையவர்கள், தபஸ்விகள், எல்லையற்ற சந்நியாசிகள் அனைத்தும் பொருந்தும். ஆகையினால பாபா நமக்கு அந்த பட்டம் கொடுக்குறார். அவங்களுடையது ஹடயோகம். நீங்கள் யாரிடமாவது படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடையை தெரிந்துள்ளீர்களா என்று கேளுங்க, அவங்களாம் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க தெரியல அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் தான் கேள்வி கேட்பாங்க. அவர்களே தெரியவில்லை என்றால் எப்படி கேள்வி கேட்க முடியும்? யார் தெரிஞ்சிருக்காங்களோ அவங்க தானே கேட்க முடியும். அப்போ நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் கேளுங்க, அவங்க தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரம்மா பாபா கூட உலகத்துக்கே எஜமானராக இருந்தார் முதல் பிறவியில். இவருக்கு கூட கடைசி பிறவியில் 60 வயதில் தான் ஞானம் கிடச்சிது. 60 வயசு வரைக்கும் அவருக்கே ஞானம் இல்லை. பாபா வந்த போது தான் மெது மெதுவாக இவை அனைத்தையும் சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கிறாரு. நிச்சய புத்தியுடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இருந்தாலும் கூட மாயா நிறைய பேரை வந்து வீழ்த்தி தள்ளிடுதான். பாபாவுக்கு மெசேஜ் வருதான். நல்ல நல்ல குழந்தைகளை கூட மாயா விட்டு வைக்கிறதில்ல. கெட்ட சகவாசம் ஏற்பட்டுச்சுன்னாலே அவங்க பாபா கையை விட்டு போயிடுறாங்களாம். அதிலும் யாருக்காவது புதிதாக திருமணம் ஆனவங்க இருக்காங்கன்னா அவங்க கூட பாபா குழந்தைங்க அவங்க கூட சேர்க்கை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய புத்தி கூட தனக்கும் திருமணம் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்துடுதான். நாங்களும் திருமணம் செஞ்சுக்கிறோம், எங்களால் திருமணம் செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பாபா அடுத்து சொல்கிறாரு, நல்ல மகாரதி குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நல்லா தினம் வகுப்புக்கு வரக்கூடியவங்க, நியமங்களை சரியாக ஃபாலோ பண்ணுறவங்க, மதுபனுக்கு கூட நிறைய முறை வந்துட்டு போனவங்களாக இருப்பாங்களாம். அப்பேற்பட்ட நல்ல மகாரதி குழந்தைகளை கூட மாயா என்ன பண்ணுறதில்ல, விட்டு வைக்கிறதில்ல. அவரை கூட மாயா என்னும் முதல்ல வந்து பிடிச்சிக்குது. இப்படி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறார். அவங்கெல்லாம் மாயாவுடைய பிடியில் நிறைய பேர் பக்காவாக இருக்கிற குழந்தைங்களே நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. இப்படியெல்லாம் பாபாவுக்கு மெசேஜ் வருதான். மாயை தன்னுடைய வாயில் போட்டு விழுங்கிடுதான். பெண் என்னும் மாயை இழுத்து கொண்டிருக்கிறது. முதலையோடைய வாயில் விழுந்துடுறாங்க. பிறகு மெது மெதுவாக அந்த முதலை என்ன பண்ணிடும், விழுங்கிடும். ஏதாவது தவறு செய்கிறார்கள் அல்லது பார்த்தவுடன் சென்று விடுகிறார்கள். மிகவும் நல்ல குழந்தையாக இருந்தாங்க, ஆனால் இன்றைக்கி மாயாவினுடைய குழந்தையாக போயிடுறாங்க. அதனால தான் பாபா குழந்தைங்களுக்கு எப்போவுமே எச்சரிக்கை கொடுப்பார், எழுதுவாராம், குழந்தைங்களே எப்போவுமே உயிரோடு இருங்க, இறந்து போயிடாதீங்க. இறந்துடுறதுன்னா என்ன, பாபா விட்டுட்டு போயிடுவாங்க, மாயாவுக்கு பின்னாடி போயிடுவாங்க, இந்த கிரகஸ்தி ஆகிடுவாங்க, போய் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுடுவாங்க, பாபா விட்டு போயிடுவாங்க, கலியுகத்தினுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுபவராக ஆயிடுவாங்க. அவங்கெல்லாம் இறந்ததுக்கு சமம்னு பாபா சொல்கிறார். அதனால் எப்போவுமே உயிரோடு வாழுங்க அப்படின்னு பாபா கூட சொல்லுவாராம். அதனால் இறந்துடாதீங்க, பாபா விட்டு போயிடாதீங்க. ஏன்னா மாயா என்னும் முதல்ல விழுங்கிடக்கூடாது, உங்களை எச்சரிக்கையாக இருங்க. விதவிதமாக மாயா பிடிக்குது. அதுவும் எந்த ரூபத்தில் பிடிக்குதுன்னா இந்த காமத்தோடைய ரூபத்தை தான். முக்கியமானது காமந்தான். இந்த காமந்தான் மிகப்பெரிய எதிரி. இதுகிட்டேருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, உங்களை பாதுகாப்பாக வச்சுருங்க. நேரம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, மேற்கொண்டு பாவம் செஞ்சு பாவாத்மாவாக ஆயிடாதீங்க பாபா சொல்கிறார். நீங்கள்லாம் ராஜ ரிஷிகள், முன்னாடி அப்படி இல்லை, பாபா குழந்தை ஆனதுலேருந்து அப்படி இருக்கிறீங்க. நல்லா படிக்கிறீங்க, பாபாவுடைய சேவை செய்கிறீங்க, ஸ்தூல மற்றும் சூட்சம சேவை வந்து செஞ்சிட்ருக்கிறீங்க. எப்போ இந்த உலகத்துக்கு தீ பிடிக்க போதோ அப்போ உலகத்தில் இருக்கவங்க விழிப்படைவாங்க. பிறகு காலம் ரொம்ப கடந்திருக்கும். எனவே பாபா இப்போ முயற்சி செய்ய வச்சிட்ருக்காரு, தயாராகுங்க. நேரம் ஆயிடுச்சின்னு கடைசி நேரம் சொல்லும்படியாக வச்சுக்காதீங்க. டூ லேட் சொல்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. காலதாமதம் ஆகிவிட்டது, இனிமேல் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறபடி நடந்துக்காதீங்க. நேரம் இருக்கும்போதே நல்லா முயற்சி செய்யுங்க. தேர்ச்சி பெறாமல் போகக்கூடியவர்கள் கடைசி நேரம் அதிக பச்சாதாபப்படுவாங்க. என்னுடைய நேரத்தெல்லாம் நான் வீணாக்கிட்டனே அப்படின்னு அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க. படிக்கலைன்னா என்ன ஆகிட போகுது அப்படின்னு அலட்சியமாக இருக்காங்களாம். அவங்களாம் கடைசியாக ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் பாபாவிடமிருந்து முழுமையாக ஆஸ்தி அடைவோம் என்று குழந்தைகளாகி நீங்கள் கண்டிப்போடு இருக்க வேண்டும். அதனால் கவனம் கொடுங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறார்.
நான் தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவன், அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாரு. கிருஷ்ணர் அனைவருக்கும் தந்தை கிடையாது. நீங்கள் சிவனுடைய கிருஷ்ணருடைய பூஜாரிகளுக்கெல்லாம் இந்த ஞானத்தை சொல்லலாம். ஆத்மா பூஜிக்கத்தக்கதாக ஆகி இருக்கவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு தான் மண்டையை உடைத்து கொண்டாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க பூஜைக்குரிய தேவதையாக ஆயிருந்தாங்கன்னா நீங்கள் சிவனுடைய பக்தனோ கிருஷ்ணருடைய பக்தரோ நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அப்படி அவங்க ஏற்றுக்கலைன்னா அவங்கெல்லாம் சொர்க்கத்தில் வராதவங்க, நம்முடைய குலத்தை சேராதவங்கன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கலான்னு சொல்கிறார். இப்பொழுது நீங்கள் மிகவும் தெளிவானவராக ஆகணும். ஏன்னா இந்த கண்கள் மூலமாக எதெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாம் அழிய போகுது. நீங்கள் இப்போ சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க, அமர உலகம் வரப்போகுது. நாம் இப்போ புருஷோத்தமர்களாக ஆவதற்கான முயற்சி செய்கிறோம். இது நன்மை விளைவிக்கும் புருஷோத்தம சங்கம யுகம். உலகத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தான் பார்க்குறீங்க. இப்போ பாபா வந்திருக்கிறாரு, எனவே பழைய உலகம் கூட அழிய போகுது. கண்டிப்பாக யாரோ வந்திருக்கிறாரு, அவர் இந்த உலகத்தை மாற்றிட்டுருக்காருன்னு நிறைய பேருடைய சிந்தனையில் இன்னும் போக போக வரும். அந்த மாதிரி சிந்தனை தோணுமா அவங்களுக்கெல்லாம். இது அதே மகாபாரத சண்டை. நீங்கள் கூட எவ்வளோ புத்திசாலியாக ஆகியிருக்கிறீங்க. இது மிகவும் சிந்திப்பதற்கான விஷயம். ஆகையினால உலகம் ரொம்ப அழிவை நோக்கி நெருங்கிட்டுருக்கு, காலம் ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு. ஆகையினால உங்களுடைய சுவாசத்தை கூட நீங்கள் வீணாக்கக்கூடாது. சுவாசம் ஞானத்தின் மூலம் பயனுடையதாக ஆகிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஆக ஒவ்வொரு சுவாசத்திலும் ஞானத்தை அப்ளை பண்ணுங்கள், தந்தையை நினைவு செய்யுங்க. சுவாசத்துக்கு சுவாசம் தந்தையை நினைவு செய்யுங்க, நேரத்தை வீணாக்காதீங்கன்னு பாபா சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட் சொல்கிறாரு. மாயையிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள தங்களை கெட்ட சகவாசத்திலிருந்து மிகவும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தங்களுடைய புத்தியின் தொடர்பை மிகவும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். சுவாசத்தை வீணாக இழந்துவிடக்கூடாது. சுவாசம் எவ்வளோ முக்கியமோ அதுபோல் சங்கமயுக நேரம் முக்கியம். சுவாசம், நேரம், சமயம், சங்கல்பம், சுவாசம், இது எல்லாத்தையும் சேமிப்பு செய்யணும், வீணாக இழக்கக்கூடாது. ஞானத்தின் மூலமாக பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அதில் யோக பலத்தை சேமிப்பதற்காக ஆன்மீக பயிற்சியை செய்ய வேண்டும். இப்போது எந்த ஒரு புதிய பந்தனத்தையும் உருவாக்கக்கூடாது. திருமணம் செஞ்சு புது உறவுகளை உருவாக்கி பந்தனத்தில் போய் சிக்கிக்காதீங்க, தூய்மையை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறாரு. வரதானம் சொல்கிறாரு, பாபாவின் நிழல் குடையின் அனுபவம் மூலமாக விக்ன விநாசக் எனும் பட்டம் பெற்று அனுபவி மூர்த்தி ஆகுங்கள்.
பாபா வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு. எங்கே பாபாவின் துணை இருக்குமோ அங்கே எவராலும் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த துணை எனும் அனுபவமே நிழல் குடையாக ஆகிறது. பாப்தாதா குழந்தைகளுக்கு என்றென்றுமே பாதுகாப்பு கொடுக்கிறார். ஆகையினால பாபாவுடைய துணை தான் உங்களுக்கு பாதுகாப்பு, குடை நிழல். சோதனை வருவதே உங்களை அனுபவியாக மாற்றுவதற்காக தான். எனவே இந்த சோதனை என்னை முன்னேற்றவே வருகிறது என உணருங்கள். இதன் மூலமாகவே எப்போதும் விக்ன விநாசக் எனும் பட்டம் அனுபவமூர்த்தி ஆவதற்கான வரதானம் உங்களுக்கு கிடைக்கிது. யாரேனும் இப்போது சில தடைகள் செய்தாலும் மெல்ல மெல்ல நாளடைவில் அவங்க தடை ஏற்படுத்துவதை நிறுத்திடுவாங்க, அவங்க சீத்தலம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய கடமை பாபாவுடைய நினைவு என்ற குடைநிழலில் இருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட டெஸ்ட் பேப்பராக இருந்தாலும் அதில் வெற்றி அடைய முடியும், அந்த தடையை வென்றவராக ஆக முடியும்னு சொல்கிறார். ஸ்லோகன் சொல்கிறாரு, யார் ஒருவர் தக்க சமயத்தில் உதவியாளர் ஆவார்களோ அவர்களுக்கு ஒன்றுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். உதவி என்பது ஆபத்து காலத்தில் செய்யணும், அதுதான் தக்க சமயத்தில் உதவி செய்யணும். அந்த உதவிக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும்னு சொல்கிறாரு. அவ்யக்த சமிங்கை சொல்கிறாரு, இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத் ஆவதற்காக ஆர்வத்துடன் செயல்படுங்கள். பார்ப்பது, கேட்பது, பேசுவது போன்ற விஷயமான செயல்கள் யாவும் சுலபமாகவே பயிற்சியில் வந்துவிட்டதோ அவ்வாறே கர்மங்களை உள்ளடக்கி கர்மாதீத் நிலை எனும் சக்தியால் அகர்மி ஆகுபவர், அதாவது கர்மங்களின் பலனிலிருந்து விடுபட்டவராக ஆகுங்க. அந்த உள்ளடக்கி கர்மாதீத் நிலை எனும் சக்தி மூலமாக அகர்மி ஆயிடுங்கன்னு சொல்கிறார். கர்மங்களின் பலனிலிருந்து விடுபட்டவராக ஆகுங்க. பார்க்கறது, பேசுகிறது, கேட்கறது இதெல்லாம் எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது போல் கர்மத்தின் பலனிலிருந்தும் விடுபட்டவராக ஆகுங்க. ஒன்று செயலுக்கு அடிமையாவது, இன்னொன்று செயலுக்கு அதிகாரியாவது. அடிமையாவது என்ன ஆகுது? நம்ம கர்மாதீத்த நிலையை அடைய முடியாது. அப்போ நம்ம இந்திரியங்களுக்கு ராஜாவாகி சுயராஜ்ய அதிகாரியாக இருந்து நாம் என்ன பண்ணோம்? இந்த கர்மேந்திரியங்களை பயன்படுத்தி காரியங்கள் செய்யணும். கர்ம பந்தனத்துலேயும் சிக்கக்கூடாது. அப்போ நான் சுயராஜ்ய அதிகாரியாகி எனது கட்டளைப்படி கர்மேந்திரியங்களை என்னால் சரிவர செயல்படுத்த முடிகிறதா அல்லது நான் அடிமையாகிறேனா, இதை சோதனை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுய பரிசோதனை செய்யும் பொழுது உங்களால் கர்மாதீத்த நிலையை அடைய முடியும்னு பாபா சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.